அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. மௌனம் என்றால் என்ன? மௌனமாக இருப்பது நன்மையை தருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப மௌனம்னா என்ன அப்படின்னா, வாய் வழியா பேசாம இருக்கிறது தான் மௌனமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகத்தை பொறுத்த வரைக்கும் வாய் பேசாமலும் மனம் பேசாமலும் எண்ணங்கள் எழாமலும் எண்ணங்களை மனதோடு மனதை ஜீவனோடு லயப்படுத்தி பேசாமல் இருப்பதே நம்ம என்ன பண்ணுவோம், மௌனம் சொல்வோம். அதாவது இயங்கணும், ஆனால் இயங்காத நிலை. ஜீவனுக்குள் மனதை கொண்டு போய் லயப்படுத்தணும். ஜீவனுக்குள்ள மனதை கொண்டு போய் வைக்கணும். அப்படி வைக்கும்போது அங்க ஒரு எண்ணமற்ற நிலை வரும். அதுவே யோகத்தில் மௌனமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்ப இப்ப வாயால பேசாம இருக்கிறது நன்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாக்கு தான் பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்றது. இந்த நாக்கு தான். நீங்க பல இடங்களில் நாம் மௌனமாக இருப்பதும், தேவை இருந்தால் பேசுவதும், இதை வழக்கமாக கொண்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த வாய் வழியாக தான் பலவிதமான பிரச்சனைகள் வருது. இப்ப வள்ளுவன் சொல்றான், சொல்லுக சொல்லி பயனுடைய சொல் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப நீங்க தேவைனா பேசணும், பயனுடைய சொல்லா சொல்லணும். இந்த சொல்லுனாலே ஏதாவது பயன் இருக்கணும், நம்ம பேசுனாலே ஏதாவது பயன் இருக்கணும். அப்படி பயன் இல்லைன்னா மௌனமா இருந்துக்கிறது நல்லது. வித்தியார்த்திகளை பொறுத்த வரைக்கும் மௌனமாக இருப்பது என்றால் அவர்களுக்கு புரியும். அவர்கள் உள்கதியில் இருப்பது, வித்தை சித்த வித்தை பயிற்சி உள்முகமாக செய்து கொண்டிருப்பது, அப்படி நீங்க செஞ்சுக்கணும். மற்றவர்கள் மௌனமாக இருப்பது, நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்னு இருக்கும், அதை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க அதிலே லயிச்சிருக்கும். அப்படி இருப்பது ரொம்ப நல்லது. வள்ளுவன் சொன்ன மாதிரி நாவை அடக்கணும். நாக்கில் தான் பலவிதமான நன்மைகளும் நடக்குது, நிறைய தீமைகளும் நடக்குது. இப்ப சித்தர்கள் மகான்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, மௌனமாக இருப்பதே அவர்களுக்கு வழக்கம். தேவை இருந்தா மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, தேவையில்லைன்னா அவங்க பேசுறது கிடையாது.
ஆகவே மௌனம் என்பது ஒரு ஒரு ஆழ்நிலை தியானம் போல தான் அது. நீங்கள் மற்றவர்கள் மௌனமாக இருக்கிறவங்க புருவ மத்தியத்தை கண்ணால் பார்த்து நீங்கள் வந்து மௌனமாக இருக்கலாம். கண் மூடியோ கண்ணை திறந்தோ நீங்கள் இருக்கலாம் மற்றவர்கள். அப்படி இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. இப்போ பேசுகிறோம் அப்படின்னா நம்ம தமிழில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒருத்தன் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கான்னா பேசி பேசி உயிரை விடாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம வந்து பேசாமல் இருந்து உயிரை பாதுகாக்கணும். நம்ம உயிராகப்பட்டது ஜீவனா இருக்கிற அந்த ஜீவ சக்தியாகிய வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, ஜீவன் சக்தியா வெளிப்பட்டு அந்த சக்தி வெளிப்படும் போது வாயுவா வெளிப்படுதான். அது வாயுவா எப்படி வெளிப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐம்புலன்கள் வழியா கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, முக்கால் முகர்வது, வாயால் பேசுவது, அடுத்தது தொடு உணர்வு இருக்கு இல்லையா, தொடு உணர்வு, தோளால் நடக்கும் தொடு உணர்வு. இந்த ஐந்தையும் உள்ள அடக்கணும் நம்ம. அதை எப்படி அடக்க முடியும் அப்படின்னா, அதுக்கு வந்து மனதை அடக்க வேணும். எண்ணங்கள் இல்லாமல் மனதை அடக்கணும். அப்ப அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். மனம் அகங்காரப்பட்டுச்சுன்னா அது செயல்பட ஆரம்பிக்கும். இந்த உடம்பை எது ஆட்டிக்கொண்டு இருக்கிறது, இந்த உலகத்தை எது இயக்கி கொண்டு இருக்கிறது என்று பார்த்தீர்களே ஆனால், அகங்காரமும் மாயையும் தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கின்றன. இந்த உலகம் இயங்குவதற்கு முழு காரணமே மாயைதான். ஆனால் அதை அசையாமல் வைத்து இருப்பதுதான் சிவம். அதுதான் சிவநிலை என்று சொல்வது. அப்போது இந்த ஐம்புலங்கள் வழியாக நசிந்து வெளியே போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜீவனை உள்முகமாக செலுத்தி ஏககதியாக செலுத்தி ஜீவனில் ஐக்கியம் செய்வதே இந்த சித்த வித்தை என்பது சித்த வித்தியார்த்திகளுக்கு புரியும். மற்றவர்களுக்கு இது புரியுமானா மற்றவங்களுக்கு இது புரியாது. அப்ப நீங்க அந்த பயிற்சியை வந்து கத்துக்கணும். அப்ப இந்த விதத்துல மௌனத்துல இருக்கணும், உள்முகமா மௌனத்துல இருக்கணும். அப்ப வந்து உங்க எனர்ஜி லாஸ் ஆகாது. இப்ப அதிக லாஸ் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூக்கு வழியாக நம்ம சுவாசத்தை உள்ளாரையும் வெளியிலையும் இழுக்கிறதுனால நமக்கு லாஸ் ஆகுது. ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, 8 அங்குலம் நம்ம வந்து என்ன பண்றோம், விடுறோம், 12 அங்குலம் விடுறோம், 8 அங்குலம் இழுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். இதுல வந்து நமக்கு 4 அங்குலம் லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அந்த ரெண்டத்தையும் உள்முகமாக செலுத்தி செய்ய அந்த பயிற்சிங்கிறது சித்த வித்தியார்த்திக்கு தெரியும். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்முகமாக நீங்க இதை வந்து நிறுத்துவதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்பதான் அது வந்து முழுமையான மௌனமாக இருக்க முடியும். இந்த ஐம்புலன்களை அடக்குவது என்பது சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய விஷயம். அது செயல்பட்டு கொண்டே தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மனம்ன்ற ஒரு இதில் சொல்லியிருக்கோம். மனசுங்கிறது ஒரு பெரிய பெரிய பூதம், ராட்சசன். அந்த ராட்சசன் சில நேரத்தில் குருவாகவும் இருப்பான், ராட்சசனாகவும் இருப்பான். எண்ணங்கள் வழியாக அவன் வெளிப்படுவான். வெளிப்படக்குள்ள அவன் ராட்சசனாகவும் செயல்படுவான், நல்ல விதமான குருவாகவும் எல்லா விதமாகவும் அவன் செயல்படுவான். அப்போ நம்ம அதில் பார்த்தோம், தெளிவாக பார்த்தோம். அதை போல இந்த மூக்கு வழியாக வெளியே நசிஞ்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய நமக்கு லாஸு, நஷ்டம். அடுத்த நஷ்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாய் வழியாய் பேசுவது அதற்கு அடுத்த நஷ்டம். அதுக்கு அடுத்த நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் வழியாக பார்ப்பது. இது அதுக்கு அடுத்தது. அதுக்கு அடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காது வழியாக கேட்பதும் தோல் வழியாக தொடு உணர்வு இருக்கு இல்லையா, அதுவும். இந்த தொடு உணர்வை கடந்து போவதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். தொடு உணர்வுக்கான கடந்து போகிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் தான் எல்லாமே போய் சிக்கிக்கிறது. இந்த உலகமே அதில் தான் சிக்கி கிடக்கு. வித்தியார்த்திகளாக இருந்தாலும் எல்லாருமே இந்த தொடு உணர்வுல தான் வந்து சிக்கி இந்த உடலை கடந்து போவது என்பது ரொம்ப சிரமப்படுறாங்க. அது சிரமமான ஒரு விஷயம்தான். அதற்காக தான் இந்த பயிற்சியை வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தது மகான்கள் எல்லாம். ஆகவே நீங்கள் எப்படி மௌனமாக இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும். தேவைன்னா பேசிக்கணும், தேவையில்லைன்னா பேசக்கூடாது. அப்படி நீங்கள் பேசாமல் இருந்தீர்களேயானால் உங்களோட எனர்ஜி வந்து வெளியில் போகாமல், உங்களோட ஜீவன் நசிஞ்சு வெளியில் ஐம்பூதங்கள் ஐம்புலன்கள் வழியாக வெளியே போகாமல் அது உள்முகமாகவே இருக்கும். அதிக நஷ்டம் ஏற்படும். அதிகம் பேசுனீங்களா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீவன் நஷ்டமாகும். அதற்கேற்றாற்போல் நீங்கள் ஆகாரம் எடுத்துக்கணும். நம்ம வந்து இங்கே வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்மளோட ஜீவனை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், அழிக்கிறதுக்காக நம்ம வரல. ஆனால் உலகவாசிகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஜீவனை அழித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நொடியும் அழித்து கொண்டே இருக்கிறார்கள். இதை உள்ளாரே செலுத்துவதற்கு ஒரு வழிமுறை இருக்கான்னா இருக்கு. அதுதான் சித்த வித்தை. அனைவரும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். வாசியோகம் என்ற பயிற்சியையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டும் வேற வேறையானா ரெண்டும் வேற வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். அடுத்த அடுத்த நிலையாக அது உள்ளது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் வந்து மௌனத்தை கடைபிடிப்பது என்பது யாராக இருந்தாலும் மிக மிக நல்லது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.